அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் திங்கட்கிழமை 25/3/2024. இந்த ஆண்டோட பொன்னான தினமான பங்குனி உத்தரம் இன்றுடன் நிறைவடைகிறது. வருஷத்திலே வரக்கூடிய மிக அற்புதமான ஒரு நாள். உத்தரமும் பௌர்ணமி திதியும் சேர்ந்து வரக்கூடிய ஒரு தினம். இந்த தினத்தில் முருகக் கடவுளை வழிபாடு செய்வதற்கு நிறைய வழிமுறைகளை நான் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருந்தேன். குறிப்பாக 12 வெற்றிலை ஏற்றுங்க, 12 வெற்றிலையில் 12 தீபங்கள் வைத்து நீங்கள் முருகக் கடவுளை வழிபாடு செய்யுங்க, நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல பலன்களை நீங்கள் அடைய முடியும் அப்படின்னு நான் வந்து சொல்லியிருந்தேன். யாரெல்லாம் அதை செஞ்சீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் என்ன சொல்லியிருந்தீங்கன்னா, என்னால் ஞாயிற்றுக்கிழமை என்னால் செய்ய முடியல சிஸ்டர், நான் வந்து விருந்தாளிலாம் வந்துட்டாங்க, நான் நான்வெஜ் எடுத்து சமைச்சேன், நான்வெஜ் சமைச்சிட்டு என்னால் வெற்றிலை தீபம் ஏற்ற முடியல, எந்த ஒரு வழிபாடுமே நான் செய்யலை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படிப்பட்டவர்கள் இன்று மாலை நேரத்தில் 6 மணி போல் அந்த நேரத்தில் நீங்கள் ஏற்ற வேண்டிய மிக மிக எளிமையான தீபம், அதே நேரத்தில் சக்தி வாய்ந்த தீபம். இன்னும் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய சகோதரிகள் எங்களுக்கு வெற்றிலை கிடைக்காது, நாங்கள்லாம் வந்து என்ன செய்யறது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அவங்கெல்லாம் வந்து வெறுமனே நெய் தீபம் மட்டும் ஏற்றுங்கன்னு சொல்லியிருந்தேன். இப்போ இந்த பங்குனி உத்திரத்துக்கு நான் எதுவுமே செய்யலை, எனக்கு வந்து ரொம்ப மன வருத்தமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பதிவில் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களை பின்பற்றுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, அனைத்து நன்மைகளையும் பெற்று தரக்கூடிய ஒரு தீப வழிபாடை தான் இப்போ நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். சில பேர் யோசிக்கலாம், எப்போ பாரு தீபம் தீபம்னு உங்களுக்கு வேற வேலை இல்லையா அப்படின்னு யோசிக்கலாங்க. மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு தொடர்பை நமக்கும் கடவுளுக்கும் ஏற்படுத்தி கொள்வதற்கு மிக அடிப்படையான ஒரு வழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீப வழிபாடு தான். ஏன்னா அக்னி ஸ்வரூபமாக நம்முடைய பிரார்த்தனையை நம்மளுடைய கடவுளுக்கு நம்ம வந்து எடுத்து சொல்கிறோம். அதனால தான் என்ன வழிபாடுனாலும் ஒரு விளக்கு போய் ஒரு கோவிலில் ஏற்றிட்டு வாங்க, உங்களுடைய பாவங்கள்லாம் குறையும். இருட்டாக இருக்கக்கூடிய இடத்துல வெளிச்சத்தை ஏற்படுத்துங்க, உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய இருள் நீங்கி வெளிச்சம் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் இன்னைக்கு நம்ம ஏற்ற போகிற தீபம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் தீபம்.
ஹிந்து ஆன்மீகத்தில் இந்த மஞ்சள் பொடியாகட்டும் அல்லது விரலி மஞ்சளாகட்டும் அல்லது குண்டு மஞ்சளாகட்டும், இது அனைத்துமே மங்களத்தை குறிக்கக்கூடிய ஒரு பொருள். ஒரு வெத்தலை பாக்கு தாம்பலம் வச்சு ஒருத்தவங்களுக்கு பத்திரிக்கை கொடுக்குறோன்னா அதில் நிச்சயமாக மஞ்சள் கிழங்கு, அந்த குண்டு மஞ்சள் அப்படிங்கிறது இருக்கும். அதே மாதிரி இந்த நீட்டு மஞ்சள், விரலி மஞ்சள் நம்ம சுவாமிகளுக்கு மாலையாக கட்டி போடுவோம். இது எல்லாமே நம்முடைய வாழ்க்கையில் தடைப்பட்ட மங்களங்களை தடையின்றி தருவதற்கு இந்த மஞ்சளை நம்ம பயன்படுத்துகிறோம். அதே மாதிரி தான் இன்று மாலை நீங்கள் இந்த மஞ்சள் தீபம் ஏற்றலாம். இந்த மஞ்சள் தீபம் ஏன் குறிப்பாக இன்றைக்கி ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு வழிபாட்டையுமே நம்ம செய்யணும்னு நினைப்போம், ஆனால் அந்த வழிபாட்டை நம்மளால் செய்ய முடியாது. அது வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களாகவும் காரணமாக இருக்கலாம், அல்லது நம்மளுடைய தனிப்பட்ட உடம்பு பிரச்சனை, அல்லது வேற காரணங்களாக இருக்கலாம். எத்தனை பேர் வீட்டில் மனைவிக்கு மட்டும் இஷ்டம் இருக்கும் சில வழிபாடுகள் செய்வதற்கு, ஆனால் அவங்களோட கணவரோ அல்லது மாமியாரோ அந்த வழிபாடெல்லாம் செய்யாத அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் நான் இந்த வழிபாட்டை பெட்ரூமில் மட்டும் செஞ்சுக்கலாமா, என்னால் வந்து 7 நாள் அந்த தண்ணீரை வச்சு யாருக்கும் தெரியாமல் குளிக்க முடியாது, அதனால் நான் ஒரே நாளில் மறுநாள் குளிச்சிடலாமா அப்படின்னு கேட்குறாங்க. இதெல்லாம் பார்த்தா ரொம்ப வேதனையாக இருக்குது. அதாவது நமக்கு வேண்டிய ஒரு வழிபாட்டை செய்வதற்கு கூட இந்த காலத்தில் வந்து நமக்கு சுதந்திரம் கிடையாது. அப்படி வந்து யோசிச்சு யோசிச்சு தான் நம்ம ஒவ்வொரு வழிபாட்டையும் செய்ய வேண்டியதாக இருக்குது. எந்த ஒரு வழிபாட்டையும் நீங்கள் முழு மனதோடு செய்வதற்கு இந்த மஞ்சள் தீப வழிபாடு செய்யலாம். உங்கள் வாழ்க்கையில் தடைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நடக்கணும். கல்யாணம் பேச்சு வருது, ஆனால் கல்யாணம் முடிய மாட்டேங்குது. முடியிற மாதிரி இருக்குது, ஆனால் கடைசி நேரத்தில் தட்டி போகுது, கடைசி நேரத்தில் கல்யாணம் நின்று போகுது, இல்லை நிச்சயதார்த்தம் நின்று போகுது அப்படின்ட்டு நிறைய பேருக்கு இப்போ கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது. அதை மாதிரி ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கு நாங்கள் கோவில் கோவிலாக ஏறி இறங்குறோம், ஆனால் அந்த குழந்தை பாக்கியத்தை கடவுள் எங்களுக்கு தர மாட்டேங்கிறாரு. வேலை கிடைக்கிறதுல ஒரு வேலைக்கு போனால் ஒரு மாதம்தான் அந்த கம்பெனியில் வேலை செய்கிறான், உடனே வீட்டுக்கு அனுப்பிச்சிடுறாங்க. அடுத்து இன்னொரு கம்பெனிக்கு வேலை தேடி அது ஒரு 2-3 மாதம் அலைய வேண்டியதாக இருக்குது. இதை மாதிரி இருந்தான்னா நிலையான வருமானம் எப்படி அந்த குடும்பத்துக்கு கிடைக்கும்? தொழிலில் முன்னேற்றம், எதில் வேணாலும் ஒரு தடங்கள் இருக்குது உங்களுக்கு, உங்களால் மேற்கொண்டு அதில் வந்து ப்ரொசீட் பண்ண முடியல, ஒரு தடுப்பு மாதிரி எல்லாத்துலேயும் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மஞ்சள் தீப வழிபாடை செய்யலாம். எப்படி வந்து பிள்ளையார் சுழி போட்டு நம்ம ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கும் போது அது நமக்கு முழு வெற்றியை தருகிறதோ, முருகரை வேண்டி இந்த மஞ்சள் தீப வழிபாடு நம்ம இன்னைக்கு நீங்கள் தாராளமாக செய்யலாம். இது குறிப்பாக யார் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னால் எந்த ஒரு வழிபாட்டையுமே என்னால் செய்ய முடியல, என் மனசு வழிபாடு செய்யவே போக மாட்டேங்குது, நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு வந்து செய்யணும்னு ஆசையாக இருக்குது, ஆனால் அதை வந்து என்னால் செயல்படுத்த முடியல, ஒரு கோவிலுக்கு போக முடியல, ஒரு தீபம் ஏற்ற முடியல அப்படின்னா இந்த வழிபாடை நீங்கள் அவசியம் செய்யுங்க. தூள் மஞ்சள் எடுத்துக்கோங்க. நீங்கள் சமைக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய மஞ்சளாக இருந்தாலும் சரி, அல்லது கஸ்தூரி மஞ்சளாக இருந்தாலும் சரி எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி மஞ்சள் திரிநூல் வந்து எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. மிக எளிமையான தீபம் தான். ஆனால் நீங்கள் நம்பிக்கை வைத்து செய்யும்போது முழு பலன் தெரியும். நிறைய பேர் நேற்று கமெண்ட் செக்ஷனில் என்ன கேட்டிருந்தாங்கன்னா, இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியுது, நீங்கள்லாம் இதை எங்கே படிக்கிறீங்க அப்படின்னு வந்து கேட்குறீங்க. நிறைய புத்தகங்கள்லாம் இருக்குங்க. அதெல்லாம் நான் வெளிப்படையாக இந்த பிளாட்ஃபார்மில் சொல்ல முடியாது. உங்களுக்கு எதெல்லாம் செய்யணும்னு உங்களுக்கு உள்ளுணர்வு சொல்லுதோ அதை மட்டும் நீங்கள் செய்யுங்க. நான் சொல்கிற எல்லாத்தையும் எல்லாருமே செய்யணும்னு அவசியம் கிடையாது. சில பேருக்கு சில பொருள் இருக்கும், சில பேருக்கு சில பொருள் இருக்காது.
அதனால் உங்களுக்கு எந்த பொருள் இருந்து இதை செஞ்சால் நம்மளுக்கு நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு தோணுதோ நீங்கள் அதை செய்யுங்க. இப்போ ஒரு இதில் வந்து பித்தளை விளக்கு தான் நம்ம எடுத்துக்கணும். அகல் விளக்கு எடுத்திங்கன்னா எண்ணெய் வந்து கீழே கசியும். அதனால் பித்தளை அகல் விளக்கோ அல்லது இதை மாதிரி ஆத்ம தீபம் எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாங்க. எடுத்துக்கிட்டு நல்லெண்ணெயோ நெய்யோ விட்டு இந்த திரியை போட்டு நீங்கள் வந்து தீபம் உங்கள் பூஜை அறையில் ஏற்றி வச்சிடுங்க. ஏற்றி வச்சுட்டு உங்களுக்கு தெரிந்த முருகர் மந்திரத்தை ஓம் சரவண பவ அப்படிங்கிற அந்த முருகர் மந்திரத்தை மட்டும் நீங்கள் உச்சரிங்க. எந்த சிறப்பான தீபம் ஏற்றினாலும் அதுக்கு வந்து நம்ம பூக்களாலேயோ குங்குமத்தாலேயோ இல்லை காசுகளாலேயோ அர்ச்சனை செய்வது அப்படிங்கிறது நல்லது. ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய வேண்டுதலை 108 முறையோ அல்லது 9 முறையோ திரும்ப திரும்ப அழுத்தம் திருத்தமாக கடவுள்கிட்ட சொல்கிறீங்க. அதனால தான் எதையாவது வச்சு நீங்கள் அர்ச்சனை செய்யுங்க அப்படின்னு சொல்கிறேன். இது வந்து மாலை கட்டி போடுவதற்கு தான் இந்த மஞ்சள். இது வந்து நம்ம இன்னைக்கு ஏற்ற வேண்டியது. இந்த மஞ்சளை நாளைக்கு நீங்கள் வந்து குளிப்பதற்கு பயன்படுத்திக்கலாம், அல்லது வீடு துடைப்பதற்கு அந்த தண்ணீரில் பயன்படுத்திக்கலாம், அல்லது செடிகள் மேலே தெளிப்பதற்கு இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். எவ்வளோ அழகாக நம்ம ஏற்றி வச்சிட்டோம் பாருங்கள். இந்த தீபத்தை ஏற்றி வச்சுட்டு அந்த தீபம் முன்பு அமர்ந்து ஓம் சரவண பவ அப்படின்னு சொல்லுங்கள். இல்லை உங்களுக்கு பிடிச்ச முருக மந்திரம் ஏதாவது இருந்ததுன்னா குறைஞ்சது 9 முறையாவது நீங்கள் உச்சரிங்க. சரிங்களா? இதை வந்து நீங்கள் வாரத்துக்கு ஒரு நாள் தாராளமாக செய்யலாம். இப்போ வந்து செவ்வாய்க்கிழமை சாயங்காலம் நான் வெற்றிலை தீபம் ஏற்றுறேன் அப்படின்னா இதை வந்து நீங்கள் வெள்ளிக்கிழமையும் செய்யலாம், அல்லது செவ்வாய்க்கிழமை காலையிலையும் செய்யலாம். நம்மளோட விருப்பம். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.